கொசு கடித்தால் உயிரே போகும் ஆபத்து. உலக நாடுகளை அலறவிடும் வெஸ்ட் நைல் வைரல். ஐரோப்பிய நாடுகளை இப்போது வெஸ்ட் நைல் வைரஸ் அலறவிட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் 5ற்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இது அங்கு வேகமாக பரவி வரும் நிலையில் ஐரோப்பிய சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு இது பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. இந்த வைரஸ் எப்படி பரவுகிறது, இது எந்த அளவிற்கு ஆபத்தான ஒன்று என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். இந்த காலத்தில் திடீர் திடீரென நாம் எதிர்பார்க்காத நேரங்களில் வைரஸ் பாதிப்புகள் திடீரென வேகமாக பரவுகின்றன. இவை எங்கு கொரோனா போல ஒரு பெருந்தொற்றை ஏற்படுத்தி விடுமோ என்பதே மக்களின் அச்சமாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் ஐரோப்பாவில் பரவும் வெஸ்ட் நைல் வைரஸ் இப்பொழுது அச்சத்தை அதிகரித்துள்ளது. இத்தாலியின் லாசியோ பகுதியில் வசிக்கும் வயதான பெண் ஒருவர் வெஸ்ட் நைல் வைரஸ் தொற்றால் உயிரிழந்துள்ளார். அந்த நாடு முழுவதும் இந்த வைரஸால் ஏற்பட்ட 10வது மரணம் இதுவாகும். இதுவரை ஐரோப்பாவில் 5 நாடுகளில் இந்த வெஸ்ட் நைல் வைரஸ் பரவியுள்ளது. லாசியோ பகுதியை பொறுத்தவரை இது 4வது வெஸ்ட் நைல் வைரஸ் மரணமாகும். சிஸ்டர்னாலி லத்தியாவைச் சேர்ந்த அவர் வெல்லட்ரியில் உள்ள சான் பவுலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் ரோம் நகருக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்தார். வெஸ்ட் நைல் வைரஸ் என்பது கியூலெக்ஸ் வகை கொசுக்களின் கடி மூலம் மனிதர்களுக்கு பரவும் ஒரு நோயாகும். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட பறவைகளை கடிக்கும் போது அந்த கொசுக்களில் இந்த வைரஸ் புகுந்து விடுகிறது. அவை பிறகு மனிதர்களை கடிக்கும் போது நமக்கு அந்த பாதிப்பு ஏற்படுகிறது. மனிதர்களில் இந்த வைரஸ் கடுமையான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். வெஸ்ட் நைல் வைரஸ் தொற்றுள்ளவர்களில் சுமார் 80% பேருக்கு எந்த அறிகுறிகளும் தெரிவதில்லை. இருப்பினும் மிதமான அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, தடிப்புகள் போன்றவை ஏற்படலாம். மூளை வீக்கம், மூளை மற்றும் தண்டுவடத்தை சுற்றியுள்ள சவ்வுகளில் ஏற்படும் வீக்கம் அல்லது கடுமையான தளர்வு வாதம் போன்ற தீவிர பாதிப்புகளும் கூட ஏற்படலாம். இப்பொழுது வரை வெஸ்ட் நைல் வைரஸிற்கு குறிப்பிட்ட சிகிச்சை எதுவும் இல்லை. இருப்பினும் நாம் அறிகுறிகளை கட்டுப்படுத்த மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும். 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இணை நோய் உள்ளவர்கள், பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. இங்கு இந்த நோயால் சமீபத்தில் உயிரிழந்த அனைவருமே 50 வயதை கடந்தவர்கள் ஆகும். ஜூலை மாதம் கடைசி ஒரு வாரத்தில் மட்டும் இத்தாலியில் 57 பேருக்கு இந்த வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். நரம்பு மண்டலத்தை தாக்கி முடங்கும் வகையில் வைரஸால் பாதிக்கப்பட்டோரில் 20% வரை உயிரிழப்பதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். இது 2024இல் 14%ஆகவும் 2018இல் 20%ஆகவும் இருந்தது. இதுவரை இந்த வைரஸ் பாதிப்பு இத்தாலி, கிரீஸ், ருமேனியா, பல்கேரியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக இத்தாலியின் லத்தீனா மாகாணத்தில் 43 வழக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த வைரஸ் மேலும் பரவாமல் இருக்கவும் அதை தடுக்கவும் தேவையான நடவடிக்கைகளை ஐரோப்பிய சுகாதார அதிகாரிகள் எடுத்து வருகின்றனர்.